எங்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த பின்தங்கிய சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவர் வாக்களித்து தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை தர வேண்டும் என்று கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு ஆணையிட்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் ஒரு தமிழரை தேர்ந்தெடுப்பதற்காக, அதுவும் பிற்ப ஓபிசி சமுதாயத்தைச் சேர்ந்த சமூக நீதி காத்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் வந்து வாக்களிப்பதற்காக சிபி ராதாகிருஷ்ணனுக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட சேர்ந்த கழக உறுப்பினர்கள், நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிப்பதற்கு சென்று கொண்டிருக்கிறோம்.
ஸோ இன்னைக்கு சி சிபி ராதாகிருஷ்ணனை பார்க்கும்போது நீங்கள் அவர்கிட்ட என்ன சொன்னீங்க?
எங்களுக்கு ஒரு பெருமைங்க. இந்த மு இந்த ஃபஸ்ட்டு முறையாக முதல் முறையாக பிற்படுத்த ஓபிசி சேர்ந்த ஒருவர் தமிழகத்தில் ஒரு மாபெரும் பதவி, அதாவது ஜனாதிபதிக்கு அடுத்த பதவி, பிரைம் மினிஸ்டருக்கு மேலே உள்ள ஒரு புரோட்டோகால் வைஸில் இருக்கின்ற ஒரு பதவி, தமிழ் சமுதாயத்திற்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்க்கின்ற அளவில் உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருப்பது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எங்களோட கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெருமையாக இருக்கிறது. ஆகவே அந்த பெருமை அந்த பெருமையின் சா வெளிப்படுத்துவதற்கு உங்களுடைய உழைப்பு சிறந்தாக இருக்கும் என்று நாங்கள் எல்லாம் மனமுவந்து உங்களுக்கு வாக்களிக்க வந்திருக்கிறோம் என்று சொன்னோம்.
ஸோ சிபி ராதாகிருஷ்ணன் இன்னைக்கு தேர்தலில் வெற்றி பெற்று குடியரசு துணைத் தலைவரானால் தமிழ்நாட்டிலேருந்து குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிற மூன்றாவது ஒரு நபர். ஏற்கனவே இரண்டு பேர் இருந்திருக்கிறாங்க. இப்போ இவர்
அதில் ஒன்று ஒன்று கிளாரிஃபிகேஷன் இருக்கணும். சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் தேர்ந்தெடுக்கும்போது ஆந்திரா பகுதியாக இருந்துச்சு. அது ஆந்திராவில் தான் இருந்தார் முதல்ல சொல்ல சொல்ல போனாக்க. ஆனால் முதல் முறையாக ஒரு தமிழகத்திலிருந்து நேரடியாக தேர்ந்தெடுத்த வெங்கட்ராமன் அவர்கள் தான் தமிழில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். வைஸ் பிரசிடெண்ட்டுக்குன்னு சொல்கிறேன். அந்த வைஸ் பிரசிடெண்ட், அந்த துணை ஜனாதிபதி ஜனாதிபதி தேர்வுக்கு ஒரு தமிழர் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கையான சமூக நீதி காக்கின்ற புரட்சி தலைவி அம்மார்களை வலியுறுத்தினார்களே, இடம் த கழகத்தினுடைய முன்னாள் எங்களுடைய தலைவர் புரட்சி எம்ஜிஆர் அவர்கள் ஐம்பது சத ஐம்பத்தொன்பது சதவீதமாக அறுபத்தொன்பது சதவீதமாக ஆற்றி ஒரு மாபெரும் புரட்சியை இடஒதுக்கீடு செய்து காண்பித்த அந்த நிலையில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒன்பதாவது அட்டவணையில் சேர்த்தும் அதற்கு ஒரு உரிமையை கொடுத்தார்கள். அந்த வழியில் பித்தன் பகுதி ஓபிஎஸ்சி சார்ந்த ஒரு தமிழர் தேர்ந்தெடுப்பது இது பெருமையாக தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது.
இந்த தேர்தலில் வந்து மூன்று கட்சிகள் வந்து தேர்தலை நாங்கள் வாக்குப்பதிவு பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிக்கிறாங்க. பிஜு ஜனதாதள், அதே போல் சிரோன்மணி அகாலிதள், தெலுங்கானா மாநிலத்தைச் சேர்ந்த சந்திரசேகர் ராவனுடைய கட்சிகள் எல்லாம். அது எதை காட்டு?
திமுக அதே செய்திருக்கலாம். ஏனென்றால் ஒரு தமிழகத்திலிருந்து ஒரு வரும் பொழுது அவர் கருத்து வேறுபாடு இருந்தால் அதை அவர்களும் இதில் ஒதுங்கி இருக்கலாம். காரணம், நம்ம தமிழை பற்றி திராவிட மாடல் என்று பேசுவதும் தமிழ் என்று தமிழன் என்று பேசும்பொழுது அதுவும் சமூக நீதியை காட்டுகின்ற ஒரு கட்சியாக திமுக இருக்க சொல்லி தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற காலகட்டத்தில் ஒரு தமிழன் இருக்கும் பொழுது தங்களுக்கு விருப்பமில்லை என்றால் ஒதுங்கியிருக்கலாம். அவர் வாக்களித்து வாக்களித்து இருக்க வேண்டும். அப்படி ஏதாவது மன இருந்திருந்தால் ஒதுங்கியிருக்கலாம் அவர்களும் அவர்களைப் போல.